Welcome to studio news. ரகம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ வேலுமணி ஒரு பேட்டி கொடுக்குறாரு. பாஜகவோட அதிமுக வந்து கூட்டணி வச்சிருந்தா 35 இடங்களில் ஜெயிச்சிருக்கலாம்ன்ற மாதிரி. ஸோ அதுக்கு வந்து டி ஜெயக்குமார் என்ன சொல்றாரு, அது வேலுமணியோட தனிப்பட்ட கருத்து, தலைமையோட கருத்து கிடையாது. இப்போ ஜெயக்குமார் பேசுனா தலைமையோட கருத்துன்ற மாதிரி வந்து கொண்டு வர்றாரு. அப்போ அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காரு, உட்கட்சி பிரச்சனை ஊசலாடிட்டு இருக்கு, உக்கரமாயிட்டு இருக்கு, வேலுமணிக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கும் மோதல்ன்றதை பார்த்தீங்கன்னா இதுல இருந்து நீங்கள் உறுதியாக புரிஞ்சுக்கலாம். ஸோ அதிமுக பார்த்தீங்கன்னா மொத்தம் 84 லட்சம் வாக்குகள் தான் வாங்கிருந்துச்சு. மொத்தம் வந்து அதிமுகவில் 2 கோடியே 50 லட்சம் உறுப்பினர்கள் இருந்தும் 84 லட்சம் வாக்கு தான் தமிழ்நாட்டில் வாங்கியிருக்கு. மித்த ஓட்டுகள்லாம் எங்கே போச்சுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக பிரிஞ்சிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா உழுல எல்லாம் திமுக பாஜகவுக்கு பார்த்தீங்கன்னா குத்திருக்காங்க. ஸோ சிறுபான்மை ஓட்டு பார்த்தீங்கன்னா போயிடும் பாஜகவோட கூட்டணி வச்சான், அதனால தான் வந்து அதிமுக வந்து கூட்டணி விட்டு விலகிட்டாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் சிறுபான்மை ஓட்டு பார்த்தீங்கன்னா பாஜக விட்டு விலகி வந்தோன்னா அதிமுக உளுஞ்சான்னு கேட்டிங்கன்னா இல்லை. இதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலை குறித்து தான் வந்து விமர்சனம் பண்ணார். மோடியவும் அமித்ஷாவை பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணி பேசவே இல்லை. ஸோ சிறுபான்மை மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, திமுகவுக்கு மொத்தமாக வாக்கு செலுத்தி பார்த்தீங்கன்னா அதனால திமுக பார்த்தீங்கன்னா அமோகமான வெற்றி பெற்றுச்சு. ஆனால் சிறுபான்மை ஓட்டு பார்த்தீங்கன்னா பாஜகவோட வந்து கூட்டணி வச்சா உழுகான்றது ஒரு பொய்யாக்கிட்டார். அண்ணாமலை என்ன சொல்லியிருக்கார், கொங்கு மண்டலத்தில் பார்த்தீங்கன்னா கோவையில் குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா சிறுபான்மை மக்கள் பார்த்தீங்கன்னா அண்ணாமலைக்கு ஏகப்பட்ட ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா போட்டிருக்காங்கன்றது தெளிவாக தெரியுது. ஸோ அது மட்டும் கிடையாது, இப்போ பாஜக பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து நோட்டா கட்சின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 3% கூட தாண்டான்ற மாதிரி அதிமுக அப்படின்னா நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தகுடுபடி ஆயிடுச்சு. ஸோ அதிமுகன்ற பேர் பெரிய கட்சி, தமிழ்நாட்டில் பெரிய கட்சி. ஸோ டெபாசிட் இழக்கிற அளவுக்கு கேவலமாக பெர்ஃபார்ம் பண்ணவே மாட்டாங்க. ஆனால் இந்த வாட்டி பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சட்டமன்ற தேர்தல்னாலும் பரவாயில்ல, இது நாடாளுமன்ற தேர்தல் ஓரளவுக்கு கணிசமாக பார்த்தீங்கன்னா வாக்கு வந்துடும். ஒரு மாவட்டம்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 1 லட்சம் வாக்கு வாங்கினாலே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தப்பிச்சிடலாம். ஸோ அந்த மாவட்டத்தை பொறுத்து பார்த்தீங்கன்னா டெபாசிட் வாங்குறது இருக்குது. ஸோ அப்படி இருக்க ஒரு சூழ்நிலை ஒரு 50,000 வாக்கு கூட பார்த்தீங்கன்னா அதிமுகவால் ஒரு சில இடங்களை வாங்க முடியல. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பூத் கமிட்டி அமைக்கிறாங்க. ஸோ அதிமுகவில் ஒரு 1000 பூத் கமிட்டி, 1000 தொண்டர்கள். ஸோ அவங்க குடும்பத்தில் இருக்க ரெண்டு ரெண்டு பேர் வந்து ஓட்டு போட்டாலுமே 50,000 தாண்டிரும்ன்றாங்க சீனியர்களே சொல்கிறாங்க. அப்போ நம்ம கட்சிக்காரங்களே நம்மளுக்கு போடலையே ஓட்டுன்ற மாதிரி ஒரு மன வருத்தத்தில் இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்ன பார்த்தீங்கன்னா, அதிமுகவில் இருக்க தொண்டர்களுக்கே வேட்பாளர் யாருன்னு தெரியல. புது வேட்பாளரை போட்டனால பார்த்தீங்கன்னா போடலை. ஸோ 3 மாதத்துக்கு முன்னாடி தான் கட்சியில் இணைஞ்சிருப்பார். குறிப்பிட்டு ஆற்றல் அசோக்குமார் அவரெல்லாம் 3 மாதத்துக்கு முன்னாடி தான் இணைஞ்சார். உடனே ஈரோடில் வந்து அவருக்கு சீட்டு கொடுத்தாங்க. இதெல்லாம் மிகப்பெரிய அதிருப்தி ஆயிட்டாங்க அதிமுகவினர், என்னப்பா இப்படி கட்சி இப்படி போயிட்டு இருக்குன்ற மாதிரி. ராமநாதபுரத்தில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து இவ்வளோ வாக்கு வாங்கினது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. ஜெய பெருமாள் 3வது இடத்துக்கு போயிருந்தார். ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதுகுளத்தூர்லாம் அதிக வாக்கு வாங்கியிருக்காரு. ஸோ அதிமுகவோட தயவு இல்லாமல் சுயேட்சை சின்னத்தில் ஓபிஎஸ்க்கு இவ்வளோ செல்வாக்கு இருக்குன்றதை காமிச்சிட்டார். இப்போ நவாஸ்கனி இவ்வளோ வாக்கு வாங்கி ஜெயிச்சிருக்காருன்னா திமுகவோட சப்போர்ட் இருக்குது, காங்கிரஸோட சப்போர்ட் இருக்குது. ஸோ இந்தியன் யூனியன் முஸ்லீம் லீக் அவங்க கட்சியை சேர்ந்தா சப்போர்ட் இருக்குது. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா பாஜகவோட சப்போர்ட்டோட மட்டும்தான் வந்து களமிறங்கினார். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சவால்கள். டம்மி ஓபிஎஸ் எல்லாம் களமிறக்கி வந்து உதயகுமார் டஃப் கொடுத்தாரு. ஓபிஎஸ்லாம் டெபாசிட் கூட வாங்க மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. பட் டெபாசிட்டுக்கு மேலே ஜெயக்குமார் தான், ஜெய பெருமாள் தான் டெபாசிட் வாங்கவே இல்லை. அதனால தான் ஓபிஎஸ் தோல்வியை கூட பார்த்தீங்கன்னா மனதார வெளியே சொல்ல முடியாமல் மனசுக்குள்ள பெரிய லெவலில் குமுறல்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்பயுமே வந்து ஓபிஎஸ்ஸையும் சசிகலா இணைக்கிற மாதிரி இல்லை. ஆனால் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக தூது விட்டுருந்தாரு, அதிமுக காட்டி நான் என்ன தியாகம் என்ன பண்ண ரெடியாக இருக்கேன்னு சொல்லிட்டு. அதாவது பொதுச்செயலாளர் கூட எடப்பாடி பழனிசாமி இருந்துட்டோன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தார். ஆனாலுமே எடப்பாடி பழனிசாமி அதை வந்து காது கூட வாங்கி காதுல கூட பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி வாங்கவே இல்லை. ஸோ டி ஜெயக்குமார் மகனே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து மூன்றாவது இடத்துக்கு தள்ளப்பட்டிருக்காரு. ஏகப்பட்ட விஷயம். ஸோ இதில் வந்து குறிப்பிட்டு பார்க்க வேண்டியது என்ன பார்த்தீங்கன்னா, பாஜகவோட கூட்டணி வச்சோன்னா நான் எம்எல்ஏ எலெக்ஷனில் 2021 சட்டமன்ற தேர்தலில் தோத்துட்டேன்னு சொல்லிட்டு 2-3 பேர் சொன்னாங்க. அதில் 2-3 பேர் பார்த்தீங்கன்னா CV Shanmugam, இன்னொன்று பார்த்தீங்கன்னா டி ஜெயக்குமார். ஸோ இப்பயும் தோத்துருக்காங்க. இப்போ பாஜகவோட கூட்டணி வைக்கல. 2 நாள் வெளியே தலை காமிக்காம இருந்தார் ஜெயக்குமார், இப்போ தலை காமிக்க ஆரம்பிச்சிட்டாரு. KP Munusamy பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டி கொடுக்குறாரு. 2019 எலெக்ஷனில் அப்போ பார்த்தீங்கன்னா எங்களோட கூட்டணி இருந்தவங்க பாஜக, அதிமுக, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தேமுதிக, அப்படி மெரி பாமக மெகா கூட்டணியில் இருந்தோம். அப்போ கூட நாங்கள் 18% தான் வாங்கினோம். இப்போ இன்றைக்கி 23% வாங்கியிருக்கோம். ஸோ பாஜக இல்லாதனால எங்களுக்கு வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்னு சொல்லி KP Munusamy சொல்லியிருக்காரு. ஸோ இப்போ என்ன சொல்ல வர்றாருன்னா, தேமுதிகவோட கூட்டணி வைக்காம இருந்தா இன்னும் வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்குன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா மறைமுகமாக சொல்றாரான்ற ஒரு கேள்வி இருக்கு. அதே சசிகலா ஒரு அறிவிப்பு 2 நாள் முடி வெளியிட்டிருந்தாங்க. ஜெயா இல்லத்துக்கு யார் வேணா வரலாம், எல்லாரும் ஒன்றிணையலாம், ஸோ எல்லாருமே ஒன்றிணைந்து செயல்படலாம் அழைப்பு விடுத்திருந்தாங்க. 24 மணி நேரம் ஆயிடுச்சு, யார் போயிருக்காங்கன்ற மாதிரி KP Munusamy சொல்லி கேட்டிருந்தாரு. 36 வருஷமா அம்மாவுக்கு பார்த்தீங்கன்னா பணிப்பெண்ணாக இருந்தவங்க தான் சசிகலா. ஸோ சசிகலா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து KP Munusamy இடையே என்ன மோதல் பார்த்தீங்கன்னா முதல் வந்து மோதல் இருக்கு. ஸோ சசிகலாவை எப்படியாச்சும் வந்து காலி பண்ணணும்னு ஜெயலலிதா இருக்கும்போதே வந்து KP Munusamy நினச்சிருக்காரு. ஸோ அது நடக்கவே இல்லை. அம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள் வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க சசிகலா வந்து 2012 அந்த காலகட்டத்தில் வந்து ஒதுக்கி வச்சிருந்தாங்க. அந்த டைம் சாதகமாக பயன்படுத்தி KP Munusamy Sasikala attack பண்ணி பேசுறது. ஸோ இதெல்லாம் மிகப்பெரிய வந்து மனசுக்குள்ள வச்சிருந்து அப்புறம் டைரெக்டாக அம்மாட்ட நிறைய புகார்கள் போக ஆரம்பிச்சிருச்சு. KP Munusamy வந்து கமிஷன் வாங்குறாரு 30% சொல்லிட்டு. இது அம்மா காதில் போட்டு விட்டு சசிகலா தான்றாங்க. சசிகலா வந்து இந்த அம்மா காதில் போட்டு விட்டோன்னே அது மிகப்பெரிய லெவலில் இஷ்யூ ஆகி அவரை வந்து கொஞ்ச நாள் கட்சியை விட்டு ஒதுக்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கட்சி எப்படி இணைஞ்சாருன்னு பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தர்ம யுத்தம் நடத்தும் போது தான் இணைஞ்சார் KP Munusamy.
எம்ஜிஆர்னாலையும் ஒரு தடவை நீக்கப்பட்டிருக்காரு, இப்போ அம்மாவாலையும் நீக்கப்பட்டிருக்காரு. ஸோ இப்போ சமூக வலைதளங்களை பார்த்தீங்கன்னா கேபி முனுசாமி டி ஜெயக்குமாரை பயங்கரமாக விமர்சித்து பேசிட்டு இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அடிமட்ட தொண்டர்கள் பார்த்தீங்கன்னா ஒன்றிணையத்துக்கான வாய்ப்பு இருந்துச்சு. ஏன்னா ஓபிஎஸ் இறங்கி வந்துட்டார், தூது விட்டுட்டார், வெளிப்படையாக தூது விட்டுருந்தார். ஆனால் எடப்பாடி பழனிசாமியை வந்து பிரெயின் வாஷ் பண்ணி கட்சியை அழிக்கிறான்ற மாதிரி மேஜரான குற்றச்சாட்டை அடிமட்ட தொண்டர்களே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் பெரிய கட்சி. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தோல்வி முகத்தோட பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து பின்னாடி 2019 பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு கூட ஜெயிக்கல. இப்போ இந்த வாட்டியும் பார்த்தீங்கன்னா ஒரு சீட்டு கூட பார்த்தீங்கன்னா ஜெயிக்கல நாடாளுமன்ற தேர்தலில். அப்போ 2021 சட்டமன்ற தேர்தலில் கணிசமான தொகுதியில் பார்த்தீங்கன்னா பாஜக எப்படி அதிமுகவோட கூட்டணி வைக்கும்போது அதிமுக எப்படி ஜெயிச்சுன்னு கேட்பீங்க. அப்போ அதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக ஓட்டுகள் கிடையாது, பாஜக பாமக ஓட்டுகள் கொங்கு மண்டலத்தில் ஜெயிக்கிறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு உதவியாக இருந்தது. குறிப்பிட்டு எடப்பாடி பழனிசாமியே ஜெயிக்கிறதுக்கு பாஜக ஓட்டுகளும் பாமக ஓட்டுகளும் நல்லா தெளிவாக தெரியுது. அப்போ 2021 சட்டமன்ற தேர்தலில் பார்த்தீங்கன்னா பாஜகவும் பாமக கூட்டணி வைக்கிறேன்னா எடப்பாடி பழனிசாமியே ஜெயிக்கிறது கஷ்டமாக இருந்திருக்குன்ற மாதிரி டிடிவி தினகரன் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. பட் அதை பார்க்கும்போது உறுதிப்படுத்தும் விதமாக இருக்கு. டிடிவி தினகரன் இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் தோல்வி சந்திச்சிருந்தாலுமே 9ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பிரதமர் வந்து பதவி இருக்கிறாரு. ஸோ இவங்களுக்கு இணை அமைச்சர் பதவி வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா கூட்டணி கட்சிக்கு பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து இப்போ சந்திரபாபு நாயுடு கட்சிக்கெல்லாம் 2 கேபினெட் அமைச்சர்கள், பட் இன்னும் பார்த்தீங்கன்னா இணை அமைச்சர்களையும் பார்த்தீங்கன்னா 4-5 பேர் வந்து நியமிக்க உள்ளதா தகவல் வெளியே இருக்கு. அது மட்டும் கிடையாது, ஒரு கூட்டணி கட்சியில் இருக்க எல்லாருக்குமே சரிசமமாக பார்த்தீங்கன்னா அமைச்சர் பதவி கொடுக்குறாங்க. கேபினெட் அமைச்சர்கள் 2 பேரையும், பட் இணை அமைச்சர்களையும் பார்த்தீங்கன்னா ஒரு 2 பேர் வந்து ஒதுக்குறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்றாங்க. ஓபிஎஸ்க்கு அண்ணாமலைக்கெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டீங்கன்னா அது பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்ச நாள்ல தெரிஞ்சிடும். அண்ணாமலைக்கு பார்த்தீங்கன்னா மத்திய இணையமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அப்போ தமிழக பாஜக தலைவராக வானதி சீனிவாசன் வரப்போதா சொல்றாங்க. பட் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மின்னு சொல்றாங்க. ஏன்னா தமிழக பாஜக தலைவர் பதவி பார்த்தீங்கன்னா ஆப்டா இருக்கிறது பார்த்தீங்கன்னா அண்ணாமலை தான்ற மாதிரி கட்சியினரே சொல்றனால பார்த்தீங்கன்னா 2026 வரைக்கும் அவர் தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் முடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.